Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இன்றைக்கி date fifteenth March twenty twenty four. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது NEET UG twenty twenty ஃபோருக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு. Correction window eighteenth March twenty twenty ஃபோர்லேருந்து நீங்கள் கரெக்ஷனை செஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களோ அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு. இதிலிருந்து நிறைய சந்தேகம், அந்த சந்தேகம் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு குமுலேட் பண்ணி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணணுன்னா இன்றைக்கி ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துருங்க. அதன் பிறகு நீங்கள் எப்போ கரெக்ஷன் பண்ணுறீங்களோ, எப்போ அப்படின்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று நாட்களில் நீங்கள் எப்போல்லாம் எப்போ எந்த டேட்டில் கரெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த அன்னைக்கு ஒரு டைமு நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஆஸ் யூஸ்வல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னமும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு இன்னமும் யாராவது அப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா sixteenth March twenty twenty four last date, don't forget, இமிடியேட்டாக apply பண்ணிடுங்க. அதே போல் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுக்குறோம், கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை சார் எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னாலும் அந்த டவுட்ஸையும் நீங்கள் வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த தகவலை பெற்றுக்கொள்ளலாம். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அந்த மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் வாங்கி ரிமைனிங் இருக்கிற இந்த ஃபிஃப்டி டேஸில் உங்களுடைய நீட் ஸ்கோரை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இதை எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஒரு ஸ்லைடு மாதிரி உங்களுக்கு, அதாவது ப்ரெசன்டேஷன் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால தான் நேற்று கரெக்ஷன் விண்டோ என்டிஏ ரிலீஸ் பண்ண உடனே இந்தியாவிலேயே முதன்முறையாக எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் மட்டும்தான் இன்ஸ்டன்ட் அப்டேட் கொடுத்தோம் அப்படிங்கிறத உங்கள் சார்பாக உங்கள் சப்போர்ட்டோட S A P Views students, parents, subscribers சார்பாக பெருமையோடு சொல்லிக்கிறேன். இதே போல் ஒவ்வொரு அப்டேட்டும் என்டிஏ ரிலீஸ் பண்ண அடுத்த நொடி நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அதற்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து வேணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோவையும் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். ஓகே, இப்போது கரெக்ஷன் விண்டோ டவுட்ஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ஸ்லைடாக பார்த்துடலாம். இதில் கரெக்ஷன் விண்டோ வந்து பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குது. இதில் எல்லா விதமான தவறுகளையும் நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். இரண்டே இரண்டு தவறுகளை தவிர்த்து. அந்த இரண்டே இரண்டு தவறுங்கிறது மொபைல் நம்பரை மாற்ற முடியாது, இமெயில் ஐடியை மாற்ற முடியாது. ஓகேங்களா? உங்களுடைய ரெஜிஸ்டர் இமெயில் ஐடியையும் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரையும் மாற்ற முடியாது. இது ரெண்டை தவிர மற்ற எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம். எதனால் அப்படின்னா ரெஜிஸ்டர் மெயில் ஐடி வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த மெயில் ஐடிக்கு தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும். மொபைல் நம்பர் மாற்ற முடியாது, ஏன்னா மொபைல் வெரிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டை தவிர உங்களுடைய மொத்த அப்ளிகேஷனில் எந்த இடத்துல எந்த தகவலை வேணாலும் திருத்திக் கொள்ளலாம். அதற்கான அனெக்சர் நம்ம நேற்று வீடியோலேயே போஸ்ட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்த சந்தேகம் அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னா, அடுத்த சந்தேகம் வந்து, சார் நான் வந்து பத்து கைவிரல் ரேகையை இந்த டைரக்ஷனில் வச்சுட்டேன். ரெண்டு அதாவது ரெண்டு கையிலையும் இங்க் பேடில் டச் பண்ணி இந்த மாதிரி தவறுதலாக வச்சுட்டேன். இப்போ நான் மாற்றிக்கலாமா? மாற்றிக்கலாம். ஓகேங்களா? எல்லா தவறுகளையும் நீங்கள் திருத்திக்கலாம், இரண்டே இரண்டு தவறு தவறுகளை தவிர்த்து. அந்த இரண்டு த அதாவது ரெண்டு மிஸ்டேக்கை மாற்ற முடியாதுங்கிறது என்ன? ஒன்று மொபைல் நம்பர் மாற்ற முடியாது, இன்னொன்று இமெயில் ஐடியை மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரி யாராவது வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். ஆனால் இது வந்து தவறு கிடையாது. ஆனால் ஆஸ் பர் the information புல்லட்டினில் இதை வந்து இந்த டைரக்ஷனில் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான இமேஜ் அடுத்தது வச்சுருக்கிறேன். இது வந்து தவறு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். As per the information bulletin இது வந்து இந்த டைரக்ஷனில் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத காமிச்சிட்றேன். கரெக்டாக அந்த டைமில் வரும்போது காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்படி இருக்கிற சீட்டை, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கிற சீட்டை இப்படி திருப்பணும். ஓகேங்களா? அப்போது இந்த மாதிரி யாராவது வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இப்போ டைம் இருக்குது. ஸோ போயிட்டு திரும்பவும் ஒரு டைமு என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய பத்து கைவிரல் ரேகையை எடுத்து அதை வந்து ஜேபிஜே ஃபார்மேட்டுக்கு மாற்றிட்டு அப்படியே அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த சந்தேகம், இதுக்கான கரெக்டான இமேஜையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். என்டிஏ கொடுத்துருக்கிற கரெக்டான இமேஜை கடைசியில் கொடுத்துட்றேன், பார்த்துருங்க. அடுத்த சந்தேகம், ஃபோட்டோ எடுத்தேங்க சார், அதில் என்னோடய கேண்டிடேட் நேமை டைப் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கு கீழே date of the taking photograph, அந்த டேட்டை நான் வந்து டைப் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னா இப்போது திரும்பவும் ஸ்டூடியோவுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃபோட்டோவுக்கு கீழேயே உங்களுடைய பேரையும் டேட் ஆஃப் டேக்கிங் ஃபோட்டோகிராஃப் இந்த ரெண்டையும் டைப் பண்ணி கொடுத்து திரும்பவும் இப்போ அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபோட்டோவில் உங்கள் பேரோ இல்லை தேதி, எந்த தேதியில் எடுத்தேன் அப்படிங்கிறத நான் போடல சார் அப்படின்னு சந்தேகம் கேட்டவங்க இதையும் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்த சந்தேகம், ப்ளூ இங்கில் சிக்னேச்சர் போட்டாங்க சார், தவறுதலா? பிளாக்கில் தான் சொல்லியிருக்காங்க இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் அப்படின்னா இதுவும் அதே தான், இது ஒரு தவறு கிடையாது. உங்களுக்கு திரும்பவும் பயமாக இருக்குது, எனக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, என்னால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய சிக்னேச்சரை பிளாக் இங்கில் போட்டு திரும்பவும் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அப்லோட் பண்ணிடுங்க. ஓகேவா? அப்போது நான் ப்ளூ ப்ளூவில் போட்டேன் சார் மறந்த மாதிரி, இப்போ நான் வந்து பிளாக்கில் போடணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா it is allowed. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் பிளாக்கில் திரும்பவும் ஒரு தடவை சிக்னேச்சர் போட்டு என்ன பண்ணிக்கலாம், பிளாக் இங்கை டச் பண்ணி திரும்பவும் நீங்கள் வந்து உங்களுடைய சிக்னேச்சரை போட்டு அதை அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த சந்தேகம், என்னோட எக்ஸாம் சிட்டியை இப்போ நான் மாற்றிக்கிட்டுமா பல காரணங்களுக்காக, அதாவது என்னோடய பர்மனெண்ட் அட்ரஸில் நான் வந்து என்னோடய நேட்டிவ் பிளேஸில் எழுதலாம்னு நினைக்கிறேன், இல்லை இப்போ நான் ஒரு கோச்சிங் சென்டரில் படி படிச்சுட்ருக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் அங்கே தான் எழுதுகிறாங்க, நானும் அங்கேயே எழுதிக்கிறேன், இல்லைன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு நான் அங்கே போய் எழுதலான்ட்டு இருக்கிறேன், இப்போ எக்ஸாம் சிட்டியை மாற்றிக்கலாமா? தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம், அது வந்து அலௌடு. சரிங்களா? அப்போது எல்லா தவறுகளையும் நீங்கள் வந்து என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ எல்லா மாற்றங்களையும் செய்து கொள்ளலாம். இரண்டே இரண்டு மாற்றங்களை தவிர மொபைல் நம்பரை மாற்ற முடியாது, இமெயில் ஐடியை மாற்ற முடியாது. அடுத்த சந்தேகம், சார் நான் ரெகுலராக கண்ணாடி போடுவேன், அதாவது ஸ்பெக்ஸ் போடுவேன், இப்போது நான் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது ஸ்பெக்ஸ் போடுறதுக்கு மறந்துட்டேன், அதனால் எக்ஸாம் ஹாலில் என்னை அலோவ் பண்ணாமல் விட்டால் என்ன பண்ணுறது? இல்லைன்னா இப்போ நான் திரும்பவும் ஸ்பெக்ஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்ணிக்கலாமா? தாராளமாக, இதுவும் அலௌடு. சரிங்களா? அப்போ ஃபோட்டோ எடுக்கும்போது ஸ்பெக்ஸ் போட்டு தான் எனக்கு வேணும் அப்படின்னா ஸ்பெக்ஸை போட்டு கீழே உங்களுடைய சிக்னேச்சரை போட்டு எந்த டேட்டில் ஃபோட்டோ எடுத்தீங்களோ அந்த டேட்டை போட்டு திரும்பவும் இன்னொரு டைம் அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக ஸ்பெக்ஸ் போட்டு தான் எழுதுவீங்க அப்படின்னா, அதாவது ஃபிஃப்த்து மே மே அஞ்சாந்தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு நான் இந்த இந்த இமேஜில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னா ஸ்பெக்ஸ் போடுவீங்க அப்படின்னா போட்டுட்டு எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். போடாமல் தான் இருப்பேன் அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு எந்த மாற்றம் தேவையோ அந்த மாற்றத்தை செய்து கொள்ளலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஃபோன் நம்பரை மாற்ற முடியாது, இமெயில் ஐடியை மாற்ற முடியாது. என்னோடய குவாலிஃபிகேஷனில் நான் தப்பு பண்ணிட்டேன் சார், இந்த குவாலிஃபிகேஷனில் என்னோடய மார்க்கை வந்து நான் tenth mark sheet tenth mark எழுதுகிற இடத்துல eleventh mark sheet eleventh mark எழுதிட்டேன். இல்லை டோட்டல் மார்க்கில் மேக்ஸிமம் மார்க் இருக்கிற இடத்துல நான் எடுத்த மா நான் ஸ்கோர் பண்ண மார்க்கை போட்டுட்டேன். இதெல்லாமே எனக்கு ஃபோன் காலில் வந்த டவுட் தான், சரிங்களா? எனக்கு வந்து நான் வந்து மேக்ஸிமம் மார்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரட், அதையும் சிக்ஸ் ஹண்ட்ரடுன்னு போட்டுட்டேன். நான் எடுத்த மார்க்கு வேறு, ஃபைவ் டென்னோ ஃபைவ் டுவெண்ட்டியோ தான். அப்போ ஃபைவ் டுவெண்ட்டின்னு போடுற இடத்துல மறந்த மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரடுன்னு போட்டுட்டேன். அப்போது அந்த மார்க்கை மாற்றிக்கலாம், உங்களுடைய குவாலிஃபிகேஷனை மாற்றிக்கலாம், குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலை மாற்றிக்கலாம், அப்பாவோட க பேரண்ட்ஸோட குவாலிஃபிகேஷனை மாற்றுறதுனா மாற்றிக்கலாம், அம்மாவோட குவாலிஃபிகேஷனை மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தவறு செய்திருந்தால் ஓகேங்களா, உங்களுக்கு அது தவறு அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மாற்ற மாதிரி இருந்தால் தாராளமாக திருத்திக் கொள்ளலாம். அடுத்த சந்தேகம், இதுதான் வந்து கரெக்டான இமேஜ், இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் போடுறதுக்கு மறந்துட்டேன் சார், அதை வந்து திருப்பி வச்சுட்டேன், பத்து விரலையும் எடுத்தேன், ஆனால் முதல்ல காமிச்ச இமேஜ் மாதிரி இந்த டைரெக்ஷனில் திருப்பி வச்சுட்டேன் அப்படின்னா இப்போ திரும்பவும் இந்த மாதிரி மாத்திரனா மாற்றிக்கலாம். சிக்னேச்சரை நான் வந்து ப்ளூவில் போட்டுட்டேன், இப்போ நான் பிளாக்கில் மாற்றிக்கலாமா? தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். ஓகேங்களா? அப்போது இது எல்லாமே அலௌடு, சரிங்களா? இதே மாதிரியான எல்லா சந்தேகங்களும் அலௌடு. ஓகேங்களா? அடுத்தது பேரண்ட்ஸோட நேமை மாற்றணும், மாற்றிக்கலாம். நேமை மாற்றணும் அப்படின்னா பேரண்ட்ஸோட இனிஷியலில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இல்லைன்னா அப்பா பேர் இருக்க வேண்டிய இடத்துல அம்மா பேரை டைப் பண்ணிட்டேன், அம்மா பேர் இருக்க வேண்டிய இடத்துல அப்பா பேரை டைப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எந்த பிழைகள் இருந்தாலும் திருத்திக் கொள்ளலாம். என்னோடய டேட் ஆஃப் பர்த்தில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், திருத்திக் கொள்ளலாம். அடுத்தது பர்மனன்ட் அட்ரஸை தப்பு பண்ணிட்டேன். பர்மனன்ட் அட்ரஸ் வந்து தப்பு பண்ணாலும் உங்களுக்கு எந்த விதமான கம்யூனிகேஷனும் எப்படி வரப்போகுது? த்ரூ மெயிலில் வரப்போகுது, இல்லைன்னா மெசேஜாக வரப்போகுது. அதில் மாற்றம் இருந்தால் நீங்கள் இப்போ மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். ப்ரெசன்ட் அட்ரஸை மாற்றணும், தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். Medium of the question paper நான் வந்து தமிழ்னு போடுறதுக்கு பதிலாக இங்கிலீஷ்னு போட்டேன், இங்கிலீஷ்னு போடுறதுக்கு பதிலாக ஹிந்தின்னு போட்டுட்டேன். இங்கே ஹிந்தியில் போட்டிருந்தாலுமே உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக இங்கிலீஷ் இருக்கும். அப்படி இல்லைனாலும் இப்போ நான் medium of the question paper வேணும் அப்படின்னா அதில் சேஞ்ச் பண்ணணுன்னா செஞ்சு செய்து கொள்ளலாம். எக்ஸாம் சிட்டி சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் அப்ராடை சேர்ந்தவங்க, இதில் நான் அப்ராடு சிட்டி கொடுக்கல, ஸோ அதனால் இந்தியாவில் வந்து எழுதுறதுக்கு இந்தியாவில் ஒரு எக்ஸாம் சிட்டி போட்டிருந்தேன். இப்போ திரும்பவும் இந்த பதினாலு சிட்டிஸ் ஆட் பண்ணியிருக்கிறனால நான் வந்து சிங்கப்பூர்லேயே எழுதிக்கிறேன், குவைத்துலேயே எழுதிக்கிறேன், மலேசியாலேயே எழுதிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அங்கேயே இப்போது சிட்டியை திரும்பவும் மாற்றம் செய்து கொள்ளலாம். இது எல்லா விதமான திருத்தங்களும் செய்து கொள்ள அனுமதி உண்டு. இரண்டே இரண்டு திருத்தங்கள் மட்டும் செய்ய முடியாது. ஒன்று மொபைல் நம்பர், இன்னொன்று இமெயில் ஐடி. ஓகேங்களா? ஸோ கேட்ட எல்லா சந்தேகத்தையும் ஓரளவுக்கு கிளியர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கான பெய்டு சர்வீஸ் தேவை அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? எந்த ஒரு அஃபீஷியல் அப்டேட் வந்தாலும் உடனடியாக எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். அது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான அப்டேட் உடனுக்குடன் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில், புல்லட் ட்ரெயின் ஸ்பீடில் தேவைப்படுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது மறக்காமல் வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்தா பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.